குழந்தைகள் தின விழா கெங்குசாமி மெட்ரிக் பள்ளியில் கொண்டாட்டம். அரக்கோணம் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் கைனூர் ஊராட்சியில் DR.V.G.N மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் வெள்ளிக்கிழமை அன்று குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு பள்ளியின் அனைத்து வகுப்பு மாணவ, மாணவிகள் இடையே மாறுவேட போட்டி, ஓவியப் போட்டி, கட்டுரை போட்டி மற்றும் விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டது. மாநில தலைவர் வி. மோகன் நாயுடு, பள்ளியின் தலைவர் டி. ஆர். சுப்பிரமணியம் நாயுடு, துணைத் தலைவர் சி. ஜி. என். எத்திராஜு நாயுடு ஆகியோர் நல்லாசியுடன் பள்ளி தாளாளர் ஜி. டி. என். அசோகன் நாயுடு தலைமையில் நடைபெற்றது. இணை தாளாளர் பி. ஜி. கே. சரவணன் நாயுடு, செயலாளர் டி. எஸ். முரளி நாயுடு, பொருளாளர் கோ. மோகன் ரெங்கசாமி நாயுடு மற்றும் இயக்குனர்கள் R. P. Ravikumar Naidu, R. Mahesh Naidu, G. K. Babuji Naidu, A. V. Raghu Naidu, M. Babu Naidu ஆகியோரின் முன்னிலையில் பரிசுகளும் பாராட்டும் தெரிவிக்கப்பட்டு விழா சிறப்பாக நடந்தேறியது. முன்னதாக அனைவரையும் பள்ளி முதல்வர் டாக்டர் வனிதா சாய்ராம் வரவேற்று விழாவினை ஒருங்கிணைத்தார். மேலும் விழாவின் சிறப்பு விருந்தினராக விஜய் தொலைக்காட்சி கலக்கப்போவது யாரு வெற்றியாளர் மோசஸ் சுந்தர் கலந்து கொண்டு மாணவர், மாணவிகளுக்கு நகைச்சுவையூட்டி மகிழ்வித்தார். இவ்விழாவில் ஆசிரியர், ஆசிரியைகள் பலரும் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.